இன்னைக்கு பைட் டான்ஸோட நெட் ஒர்த் என்னன்னு கேட்டீங்கன்னா $300 பில்லியன். அந்த ஃபவுண்டரோட நெட்வொர்த் $40 பில்லியன். ஒன்னே ஒன்று சொல்லவா, படிக்கிறோம், மார்க் வாங்குறோம், பாஸ் பண்றோம், ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல ஒரு நல்ல கம்பெனியில் போய் வேலைக்கு உட்காடுறோம். நீங்க ஒன் ஆஃப் the engineer. படிக்கிறோம், பாஸ் பண்றோம், படிக்கிறப்பே ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்றோம், ஒரு ஐடியாவை கிரியேட் பண்றோம், அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றோம். அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட ஐடியா ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனா இருக்கு. இன்னைக்கு ஆன்லைன் ஃபுட் ஆர்டரை பத்தி நிறைய பேர் நிறைய கிரிட்டிசைஸ் பண்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏன் தெரியுமா? வாழ்நாள் முழுக்க அடுப்படியிலே இருக்கிற எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா சமைக்கிறதுக்கு ஒரு ஆம்பளைக்கு வீட்டுல யோகியதை இல்லாதப்ப ஆன்லைன்ல பண்ற ஃபுட் ஆர்டர் தான் எங்க அம்மாவோட பசியை ஆத்துது, என் குடும்பத்தோட பசியை ஆத்துதுன்னா ஒரு பெண்ணினுடைய சுதந்திரத்திற்கு ஒரு தனி மனுஷனுடைய ஐடியா ஹெல்ப் பண்ணிருக்கா இல்லையா? Simple logic. Time இல்ல, டைம் இல்லங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, எழுதி தரேன், ஊட்டி விடுறதுக்கு அடுத்த ஆப் வரும். அவ்வளவு சோம்பேறி ஆயிடுவான். எடுத்து சாப்பிட டைம் இல்லை சார், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் ஆம்பேன் இப்ப போட்டுருங்க. சொல்ல முடியாது. தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் என் பேச்சை நிறைவு செய்யறேன். அவர் டெய்லி மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஆற்றங்கரைக்கு போவாராம். நாள் கணக்கா, வார கணக்கா, மாச கணக்கா, வருஷ கணக்கா போயிருக்காரு. ஒவ்வொரு நாளும் உட்காருவாரு, தூண்டில போடுவாரு, மீன் பிடிக்க உட்காருவார். ஆனா அவருக்கு ஒரு மீன் கூட மாட்டினதில்லை. எல்லாரும் எந்திரிச்சு போயிருவாங்க. சில சமயம் எல்லாரும் எந்திரிச்சு போறதுக்கு முன்னாடி அவர் போயிருவாரு. பல சமயம் எல்லாரும் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் தான் அவர் போவாரு. ஆனா வருஷ கணக்கா தூண்டில் போடுறாரு, மீனே மாட்டினது கிடையாது. ஆனா மீன் பிடிக்கிறதுக்கு தவறாம வந்துருவாரு தாமஸ் ஆல்வா எடிசன். பக்கத்துல இருந்து ஒருத்தன் கேட்டான், நான் பொறுத்து பொறுத்து பார்த்து, ஏன்னா வருஷ கணக்கா வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் போடுற, ஒரு மீன் கூட மாட்டினது இல்ல, அப்புறம் ஏன் மீனுக்கு தூண்டில் போடுறேன்னா? அதுக்கு எடிசன் சொல்றாரான், ஏன் மீன் மாட்டணும்னா? அவன் நினைச்சானா, படிச்சவன்லாம் பைத்தியம்னு சொல்லுவாங்க, கரெக்டா தான் இருக்கு, என்ன எப்படி சொல்ற அப்படின்னு. இல்லை ஏன் மாட்டணும், ஏன் மாட்டணும்னா அதுக்கு தான்டா தூண்டில் போடுற, நான் அதுக்கு தூண்டில் போடலையே, தூண்டில சாப்பாடு வச்சா மீன் மாட்டிருமே. எடிசன் சொன்னாராம், நான் தான் தூண்டில சாப்பாடே வைக்கலையே. இவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், பைத்தியம் முத்திருச்சு, ஓவரா படிச்சு இந்த ஆளுக்கு. ஏன்னா ரொம்ப புத்திசாலியா இருந்தா நம்ம ஆளுங்க இப்படிதான் சொல்லுவாங்க. ஏன்னா அவன் முட்டா இல்ல, பைத்தியம் மச்சாம்பா. அப்புறம் ஜெயிச்ச அப்புறம் சொல்லுவான், மச்சாமா அப்பயே நல்லா யோசிப்பான் மச்சாம்பா. உலகின் நாக்கு இரட்டை வேடம், ஓகேவா? நான் தான் சாப்பாடே வைக்கலையேன்னு அதுக்கு அவர் கேட்டாராம், அப்புறம் ஏன்டா ஆத்தங்கரைக்கு வர? டேய் முட்டாள், நீ ஒரு வேளை வயித்த கழுவுறதுக்காக மீன் பிடிக்க வர, நான் வாழ்நாள் முழுவதும் மனித இனத்தை காப்பாற்றுவதற்கான ஐடியாக்காக வரேன். நான் தூண்டில போட்டுட்டு எந்த ஐடியா எப்ப கிடைக்கும்னு உட்கார்ந்துருப்பேன், எந்த மீன் எப்ப மாட்டுன்னு உட்கார்ல. ஒருவேளை உணவுக்காக யோசிப்பவன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போனதாய் சரித்திரம் இல்லை. ஒவ்வொரு நாளும் யோசிப்பவன் வாழ்க்கையினுடைய சரித்திரமாக மாறி இருக்கிறான்.
இன்னைக்கு பைட் டான்ஸோட நெட் ஒர்த் என்னன்னு கேட்டீங்கன்னா $300 பில்லியன். அந்த ஃபவுண்டரோட நெட்வொர்த் $40 பில்லியன். ஒன்னே ஒன்று சொல்லவா, படிக்கிறோம், மார்க் வாங்குறோம், பாஸ் பண்றோம், ஒரு கேம்பஸ் இன்டர்வியூல ஒரு நல்ல கம்பெனியில போய் வேலைக்கு உக்காடுறோம். நீங்க ஒன் ஆஃப் the engineer. படிக்கிறோம், பாஸ் பண்றோம், படிக்கிறப்பயே ஃப்ரெண்ட்ஸோட டிஸ்கஸ் பண்றோம், ஒரு ஐடியாவை கிரியேட் பண்றோம், அந்த ஐடியாவை இம்ப்ளிமெண்ட் பண்றோம். அந்த இம்ப்ளிமெண்ட் பண்ணப்பட்ட ஐடியா ஏகப்பட்ட பிரச்சனைகளுக்கு சொல்யூஷனா இருக்கு. இன்னைக்கு ஆன்லைன் ஃபுட் ஆர்டரை பத்தி நிறைய பேர் நிறைய கிரிட்டிசைஸ் பண்றாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் ஏன் தெரியுமா? வாழ்நாள் முழுக்க அடுப்படியிலே இருக்கிற எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியலன்னா சமைக்கிறதுக்கு ஒரு ஆம்பளைக்கு வீட்டுல யோகியதை இல்லாதப்ப ஆன்லைன்ல பண்ற ஃபுட் ஆர்டர் தான் எங்க அம்மாவோட பசியை ஆத்துது, என் குடும்பத்தோட பசியை ஆத்துதுன்னா ஒரு பெண்ணினுடைய சுதந்திரத்திற்கு ஒரு தனி மனுஷனுடைய ஐடியா ஹெல்ப் பண்ணிருக்கா இல்லையா? Simple logic. Time இல்ல, டைம் இல்லங்கிறான். இன்னும் கொஞ்ச நாள் பாருங்க, எழுதி தரேன், ஊட்டி விடுறதுக்கு அடுத்த ஆப் வரும். அவ்வளவு சோம்பேறி ஆயிடுவான். எடுத்து சாப்பிட டைம் இல்லை சார், ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கேன், நான் ஆம்பே இப்ப போட்டுருங்க. சொல்ல முடியாது. என்ன ஆப் வேணா வரலாம், ஐடியா தான். அது கிளிக் ஆயிடுச்சுன்னா ஓகே. அந்த இப்ப அந்த ஊபர்ல பாத்தீங்கன்னா பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் இருக்கு. இங்க இருக்கா? சென்னையில பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் இருக்கு. ஒரு பிஸியா கேப் இருக்கிற டைம்ல, கார் கிடைக்காத டைம்ல எல்லாம் பீக் ஹவர்ஸ் சார்ஜஸ் போட்டுருவாங்க. அந்த ஐடியாவை டிராவிஸ் கொண்டு வந்தப்ப யாருமே ஒத்துக்கலையா. அதுக்கு டிராவிஸ் சொன்னாராம், நெகட்டிவ் ஃபீட்பேக் வரப்ப நம் முடிவின் மீது நாம் சந்தேகம் கொள்ளக்கூடாது. இங்க இருக்கிற எல்லாருமே நாளைக்கு ஒரு ஸ்டார்ட் அப் ஐடியா வந்து நீங்க ஓனா ஒரு கம்பெனி ஆரம்பிக்கணும்னு நினைச்சு அதுக்கு நெகட்டிவ் ஃபீட்பேக் வந்துச்சுன்னா நான் சொல்ற இந்த வார்த்தைகளை, டிராவிஸோட வார்த்தைகளை, ஈரோடு மகேஷோட வார்த்தைகளை மனசுல போட்டு வச்சுக்கோங்க. நெகட்டிவ் ஃபீட்பேக் வரப்ப நம் முடிவின் மீது நாமே சந்தேகம் கொள்ளக்கூடாது. யாரும் யோசிக்காத ஒன்றை யோசித்தால் மட்டும்தான் உலகை நாம் வெல்ல முடியும். யாரும் யோசிக்காத ஒன்றை யோசித்தால் மட்டும்தான் உலகை நாம் வெல்ல முடியும். அந்த யோசனையை மற்றவர்கள் சந்தேகிப்பதுதான் நமக்கு கிடைத்த முதல் வெற்றி என்று சொன்னார் டிராவிஸ். இதெல்லாம் ஒத்துக்கவே மாட்டான்னானுங்க ஊபர்ல இன்வெஸ்டர்ஸும் வேலை செய்யறவங்களும். ஒத்துக்க வச்சாரு. ஐடியா ஒர்க் அவுட் ஆகுனாரு, ஒர்க் அவுட் ஆச்சு. உங்க முடிவின் மேல நீங்க தெளிவா இருங்க. சாதாரண ஐடியா டிக்டாக்குங்கிறது, சாதாரண ரெண்டு பேர் நண்பர்கள் பேசுற ஐடியா தான் ஊபருங்கிறது. இதே மாதிரிதான் ட்விட்டரு, இதே மாதிரிதான் இன்ஸ்டா. ஏகப்பட்ட உதாரணங்களை என்னால அடுக்கடுக்கா சொல்ல முடியும். நீங்க இன்ஜினியரிங் படிக்கிறப்ப பண்ண வேண்டிய விஷயம் எல்லாமே ஐடியாவை பிடிக்கிறது மட்டும்தான்.
அதுல தெளிவா இருங்க. தாமஸ் ஆல்வா எடிசன் வாழ்க்கையில் நடந்த ஒரு விஷயத்தை சொல்லிட்டு நான் என் பேச்சை நிறைவு செய்யறேன். அவர் டெய்லி மீன் பிடிக்கிறதுக்கு வந்து ஆற்றங்கரைக்கு போவாராம். நாள் கணக்கா, வாரக்கணக்கா, மாச கணக்கா, வருஷ கணக்கா போயிருக்காரு. ஒவ்வொரு நாளும் உட்காருவாரு, தூண்டில போடுவாரு, மீன் பிடிக்க உட்காருவாரு. ஆனா அவருக்கு ஒரு மீன் கூட மாட்டினதில்லை. எல்லாரும் எந்திரிச்சு போயிருவாங்க. சில சமயம் எல்லாரும் எந்திரிச்சு போறதுக்கு முன்னாடி அவர் போயிருவாரு. பல சமயம் எல்லாரும் எந்திரிச்சு போனதுக்கு அப்புறம் தான் அவர் போவாரு. ஆனா வருஷ கணக்கா தூண்டில் போடுறாரு, மீனே மாட்டினது கிடையாது. ஆனா மீன் பிடிக்கிறதுக்கு தவறாம வந்துருவாரு தாமஸ் ஆல்வா எடிசன். பக்கத்துல இருந்து ஒருத்தன் கேட்டான், நான் பொறுத்து பொறுத்து பார்த்து, ஏன்னா வருஷ கணக்கா வந்து மீன் பிடிக்கிறதுக்கு தூண்டில் போடுற, ஒரு மீன் கூட மாட்டினது இல்ல, அப்புறம் ஏன் மீனுக்கு தூண்டில் போடுறேன்னு. அதுக்கு எடிசன் சொல்றாரான், ஏன் மீன் மாட்டணும்னா. அவன் நினைச்சானா, படிச்சவன்லாம் பைத்தியம்னு சொல்லுவாங்க, கரெக்டா தான் இருக்கு, என்ன எப்படி சொல்ற அப்படின்னு. இல்லை ஏன் மாட்டணும், ஏன் மாட்டணும்னா அதுக்கு தான்டா தூண்டில் போடுற, நான் அதுக்கு தூண்டில் போடலையே, தூண்டில சாப்பாடு வச்சா மீன் மாட்டிருமே. எடிசன் சொன்னாராம், நான் தான் தூண்டில சாப்பாடே வைக்கலையே. இவன் கன்ஃபார்ம் பண்ணிட்டான், பைத்தியம் முத்திருச்சு, ஓவரா படிச்சு இந்த ஆளுக்கு. ஏன்னா ரொம்ப புத்திசாலியாக இருந்தால் நம்ம ஆளுங்க இப்படி தான் சொல்லுவாங்க. ஏன்னா அவன் முட்டா இல்லை, பைத்தியம் மச்சாம்பா. அப்புறம் ஜெயிச்ச அப்புறம் சொல்லுவான், மச்சாமா அப்பயே நல்லா யோசிப்பான் மச்சாம்பா. உலகின் நாக்கு இரட்டை வேடம், ஓகேவா? நான் தான் சாப்பாடே வைக்கலையேன்னு அதுக்கு அவர் கேட்டாராம், அப்புறம் ஏன்டா ஆத்தங்கரைக்கு வர? டேய் முட்டாள், நீ ஒருவேளை வயித்த கழுவுறதுக்காக மீன் பிடிக்க வர, நான் வாழ்நாள் முழுவதும் மனித இனத்தை காப்பாற்றுவதற்கான ஐடியாக்காக வரேன். நான் தூண்டில போட்டுட்டு எந்த ஐடியா எப்ப கிடைக்கும்னு உட்கார்ந்துருப்பேன், எந்த மீன் எப்ப மாட்டுன்னு உட்கார்ல. ஒருவேளை உணவுக்காக யோசிப்பவன் வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு போனதாய் சரித்திரம் இல்லை. ஒவ்வொரு நாளும் யோசிப்பவன் வாழ்க்கையினுடைய சரித்திரமாக மாறி இருக்கிறான். இவ்வளவுதான் லைஃப். ஒர்க் பண்ணுங்க. யார் என்ன சொன்னாலும் கமெண்ட் பண்ணாலும் எதை பத்தி யோசிக்காதீங்க. போக்கஸ்டா இருங்க, கொஞ்சம் போக்கஸ்டா இருங்க. நான் சொன்ன மாதிரி வெற்றிக்காக ஓடாதீங்க, ப்ராசஸ்ல இருங்க, வெற்றி தானா வந்துரும். கன்சிஸ்டன்ட், அழகா சொன்னாரு சேர்மன் சார் பேசுறப்ப, அந்த கன்சிஸ்டன்சியை மெயின்டைன் பண்ணுங்க. விராட் கோலி ஆர்சிபி ஜெயிக்கல, ஆர்சிபி ஜெயிக்கல, எல்லாரும் கிண்டல் பண்ணாங்க. நான் வந்து கிரிக்கெட் நல்லா விளையாடுவேன் நண்பா, ஜூனியர் டிஸ்ட்ரிக்ட் டீம் கேப்டனா இருந்தேன், right arm medium pace bowler, opening batsman, Periyar மாவட்டம் அப்ப, இப்பதான் ஈரோடு டிஸ்ட்ரிக்ட். நான் அவ்வளவு நல்ல பிளேயர். என்னை கமெண்ட் பண்றவங்களாம் பார்த்தா சிரிப்பா இருக்கும். விராட் கோலி 1.5 வருஷம் மன அழுத்தத்தில் இருந்தார் அந்த மனுஷன். கிங் கோலி 1.5 வருஷம் மன அழுத்தத்தில் இருந்தாரு. மன அழுத்தத்தில் மீண்டு வந்தோன்னே அவர் என்ன தெரியுமா சொன்னாரு? வாழ்க்கையில் துயரமான நேரங்களில், வாழ்க்கையில் துயரமான நேரங்களில் உங்களுக்கு அன்பு செலுத்துபவர்களை ஒருபோதும் மறக்காதீர்கள். அவர்கள்தான் நீங்கள் யார் என இந்த உலகத்திற்கு புரிய வைப்பார்கள். என் குடும்பம் என் மீது மாறாத அன்பு செலுத்தியது, என் தாய் என் மீது மாறாத அன்பு செலுத்தினார். இன்னைக்கு ஆர்சிபி ஜெயிக்குதா தோக்கலையா, ஒவ்வொரு வருஷமும் கப்பு மாறும். ஆனா 2024 கோலி அடிச்ச ஸ்கோர் மாறுமா? மாறாது.
MS Dhoni சொல்றாங்க எல்லாரும், ஓ தலை அவர் வந்தா, அவர் ஒருத்தர் சொல்லியிருக்காரு, எதுக்கு இவரை ஓவரா செலிப்ரேட் பண்றீங்க MS தோனிய? வைத்தறிச்ச வைத்தறிச்சல சொல்றான். நான் ஒரு சொல்றேன், அவருக்கு IPL இது லாஸ்ட் சீசன் அவரு நினைக்கலாம், அடுத்த சீசன் அவரானு தெரியல. ஒருவேளை லாஸ்ட் சீசன் இருந்தா அடுத்த தடவை அந்த மனுஷனை, அந்த கம்பீரமான ஆளை, வேர்ல்ட் கப் ஜெயிச்சு கொடுத்த ஒரு சிங்கத்தை மறுபடியும் களத்துல பாக்குற வாய்ப்பு நமக்கு கிடைக்காது. அந்த மனுஷன் கிரவுண்ட்ல இறங்கி வரானா செலிப்ரேட் பண்றதுக்கு 1000 பேர் இருக்கானா, உனக்கே வைத்தறிச்சல். தகுதி உள்ளவை மட்டும்தான் இந்த உலகத்தில் தப்பி பிழைக்கும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, தகுதி உள்ளவைதான் இந்த உலகத்தில் தப்பி பிழைக்கும். யசஸ்வி ஜெய்ஸ்வால் இருக்காரு, பானிபூரி வித்த ஆளுங்க, பானிபூரி வித்த ஆளு, மைதானத்துல கூடாரத்துல படுத்து கிடந்த ஆளு, ட்ரெயினர் பார்த்துட்டே என்னடா இவ்வளவு நல்லா பண்ற வாடான்னு கூப்பிட்ட ஆளு. இந்த உலகத்தில் துயரங்களை சந்திக்காமல் எந்த மனிதனும் சாதனை படைத்ததாய் வரலாறு கிடையாது. உங்கள் மீது வாழ்க்கை அதிகமாக அழுத்தம் தருகிறதா? உங்கள் மீது வாழ்க்கையில் அதிக விமர்சனங்கள் வைக்கப்படுகிறதா? உங்களை சுற்றி இருப்பவர்கள் அசிங்கமாக உங்களை பேசுகிறார்களா? காலரை தூக்கிவிட்டு சொல்லுங்கள், அடுத்த சில வருடங்களில் நீ நெருங்க கூட முடியாத உயரத்தினுடைய இமயத்தின் உச்சியில் நான் இருப்பேன். அப்பொழுதும் நீ பேசிக்கொண்டே இரு, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை என்று சொல்லுங்கள். தூக்கி போடுங்க விமர்சனம் பண்றவனை. கிரிட்டிசிசம்க்கெல்லாம் பயந்தா வாழ முடியாது. ஓ ஈரோடு மகேஷ் ஸ்டாண்ட் அப் வராது, மோட்டிவேஷன் வராதுன்னு சொன்ன அத்தனை பையனும் டிவியில பார்த்து கை தட்டிக்கிட்டு இருக்கான். ஓ சாந்தனு கேரியர் என்ன ஆகும்னு சொன்ன அத்தனை பேரும் ப்ளூ ஸ்டார்ல கலெக்டான் என் தலைவங்கிறான். ராஜேஷ் பின் டாப்ல, சாந்தனு பின் டாப்லங்கிறான். ஓ கீகி இவ்வளோ அடுத்தடுத்த லெவல்ல அடுத்த ஜென்ரேஷன் ஹோஸ்ட்லாம் வந்துட்டே இருக்காங்க, இனிமேல் கீகில என்ன ஆக போறாங்க சொன்ன ஆள் காணோம், கீகி இருக்கு. விமர்சனங்களை ஒதுக்கி தள்ளுங்க, கவலையே படாதீங்க. இந்த ரெட் பஸ்ன்னு ஒன்று இருக்குல்ல கண்ணா, புக் பண்றது, பஸ் புக் பண்றது. பனித்திர சாமான ஒரு ஆள், பிட்ஸ் பிலானி ஸ்டூடெண்ட். அந்த ஆளுக்கு நான் சொன்னேனே, இந்த மாதிரி கனவு கற்பனை உலகத்தையே புரட்டி எடுக்கணும் ஒரு ஆசை கிடையாது. இன்ஜினியரிங் ஒழுங்கா படிக்கணும், நல்ல சம்பளம் வாங்கணும், நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். இதுதான் அந்த ஆளோட லட்சியமே. அதுக்கு தகுந்த மாதிரியே பெங்களூர்ல வேலை கிடைச்சது பனித்திர சாமாக்கு. தீபாவளி டைமு, ஊருக்கு போகணும். பஸ்ஸை புக் பண்ணுறாரு, பஸ் இல்லை, ஆந்திரா ஒரு ஊர், 6 நாள் லீவு, ஊருக்கே போக முடியல, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அப்போ தான் போய் கேட்குறாரு, பஸ் புக்கிங்கில் இவ்வளோ குளறுபடி இருக்குன்னு 2005. அடுத்த 3 நாள் உட்காந்து எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி ஃப்ரெண்ட்ஸுக்கு ஒரு இமெயில் பண்ணுறாரு. டே இந்த மாதிரி புக்கிங்க்கு ஈஸியாக இருக்கிற மாதிரி ஒரு வெப்சைட்டை நான் ஒரு டொமைன் கிரியேட் பண்ண போகிறேன், நீங்களாம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு. ஃப்ரெண்ட்ஸ் 6 பேர் சேர்றாங்க.
வாழ்க்கையினுடைய போராட்டத்தில் 3 பேர் வெளியில போயிடுறாங்க, மீதி 3 பேர் மட்டும்தான் தங்குறாங்க. ரெட் பஸ் ஆரம்பிச்சு 5 மாசம் புக்கிங்கே வரல. ஒரே ஒரு அம்மா இன்ஃபோசிஸ் வேலை பார்க்கறது புக்கிங் ஒரே ஒரு டிக்கெட் புக் பண்ணியிருக்கு. அந்த டிக்கெட் புக்கிங் ப்ராப்பராக இருக்கான்னு பார்க்கறதுக்கு இந்த 3 பேரும் அங்கே போய் நின்று சுற்றி சுற்றி பேசஞ்சர் மாதிரி நடிச்சிருக்காங்க. இவ்வளோ கஷ்டப்பட்ட அந்த ரெட் பஸ்ஸை உருவாக்குன அந்த பனித்திர சாமா அந்த டீமு 2014 13 ஐபிபோ அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுது. 2013 ஐபிபோ அந்த கம்பெனியை டேக் ஓவர் பண்ணுது. எவ்வளோ தெரியுமா வாங்குச்சு? 700 கோடி ரூபாய். கைத்தட்டுற அத்தனை அன்பு தம்பிகளுக்கும் தங்கைகளுக்கும் சொல்கிறேன், காரு கிடைக்கலன்னு ஒருத்தன் ஊபர் கம்பெனி ஆரம்பித்து 10 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேலே சம்பாதிச்சுட்டான். பஸ்ஸு கிடைக்கலன்னு ஒருத்தன் அதை திட்டாமல் ஒரு டொமைனை கிரியேட் பண்ணி 2013லயே 700 கோடி சம்பாதிச்சுட்டான். நாம் இன்னும் வெத்தா மொக்கையா இன்ஜினியரிங் பற்றிய அதே பழைய ஜோக்கை அடிச்சுவிட்டு இன்ஜினியரிங் படித்தா வேலை கிடைக்காதுன்னு சொன்னால், தயவு செஞ்சு ஏதோ ஒரு வீடியோவில் யாரோ ஒரு இன்ஜினியரிங் படித்த பையன் கஷ்டப்படுறான்னா, தம்பி நீ நல்லா படிச்சியான்னு அவன்கிட்ட கேளுங்க. படிக்கிறப்ப எக்ஸ்ட்ரா ஸ்கில் என்னடா டெவலப் பண்ணிக்கிட்டேன்னு கேளுங்க. படிக்கிறப்ப என்ன புக்கெலாண்டா ரெஃபர் பண்ணேன்னு கேளுங்க. படிக்கிறப்ப ஏதாவது உன் ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து ப்ராஜெக்ட் பண்ணியாடான்னு கேளுங்க. அரியர்ஸையாவது கரெக்டான டைமுக்கு முடிச்சியாடா ஆண்டவான்னு கேளுங்க. இது எதுவுமே இல்லாமல் நான் இன்ஜினியரிங் படித்தேன் வேலை கிடைக்கலன்னு சொன்னால் அவனை நீங்கள் நம்பாதீங்க. இன்ஜினியர் ஆகிய உங்களை நம்பிதான் இனி வருகிற உலகம் காத்திருக்கிறது. என் இனிய சகோதரர்களே சகோதரிகளே, வாழ்வது ஒருமுறை, வாழ்த்தட்டும் இனி வருகிற தலைமுறை. நம் பிறப்பு தரித்திரமானாலும் இறப்பு சரித்திரமாகட்டும். நாளைய வரலாறு நம் பெயர் எழுதட்டும். வாய்ப்பிற்கு இதயம் நிறைந்த அன்பும் நன்றி.
வேட்பத்தான் சொல்லிப் பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லிப் பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை.
கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போது அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை.
கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போதே அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போதே அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு வேட்பத்தான் சொல்லி பிறர்சோர் பயன்கோடல் மாட்சியின் மாசற்றார் கோள் முயூவ விளக்க உரை. பிறர் விரும்பும் படியாகத் தாம் சொல்லின் பிறர் சொல்லும் போதே அச்சொல்லின் பயனை ஆராய்ந்து கொள்ளுதல் மாசற்ற சிறப்புடையவரின் கொள்கையாகும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. பிறரிடம் பேசும்போது அவர் திரும்பவும் நம் பேச்சைக் கேட்க விரும்புமாறு பேச்சு. மற்றவர் பேச்சைக் கேட்கும்போது அவரது சொற்குற்றம் பரவாமல் பொருளை மட்டுமே பார்க்க, இதுவே மனக்குற்றம் அற்றவர்களின் சிறந்த கொள்கை. கலைஞர் விளக்க உரை. மற்றவர்கள் விரும்பிக் கேட்டு.